எல்லோருக்கும் வணக்கம். தமிழகத்தில் தாமரை மலரும் என்கிறார் நட்டா, அவர்களது அகில இந்திய தலைவர், பாஜகவினுடைய அகில இந்திய தலைவர். இதுவரை நாம் என்ன நினைச்சோம்னா, ஏதோ இந்த அண்ணாமலை தான் லூஸ்தனமா பேசிட்டு இருக்காரு, ஆஹ் மத்திய பாஜகவுக்கு அந்த மாதிரியான எண்ணம் இல்லைன்னு நினைச்சோம். ஆனால் அகில இந்திய தலைவராக இருக்கிற திரு நட்டா அவர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தை தா ஆட்சி அமைப்போங்கிறாரு, தமிழகத்துல தாமரை மலரும் என்று சொல்கிறார். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அதிமுகவை அழித்து விட்டு பாஜக அதிமுகவுடைய வாக்கு வங்கியை, தொண்டர் பலத்தை, மக்கள் செல்வாக்கை கபலீகரம் செய்ய நினைக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அதிமுக, அம்மாவால் வளர்க்கப்பட்ட அதிமுக, இன்னும் நூறாண்டு காலம் ஆளுகிற கட்சியாக அதிமுக இருக்க வேண்டும் என்று முழங்கிய அம்மா, ஆயிரம் ஆண்டுகளுக்கு அண்ணாவின் படம் தரித்த இந்த கொடி உயர்ந்து பறக்க வேண்டும் என்று விருப்பப்பட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இவர்களை எல்லாம் இவர்களது கனவுகளை சிதைத்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை அழித்து அந்த வாக்கு வங்கியில தமிழகத்தை ஆள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இதற்கு அடிமைகளாக இருக்கிற Edappadi Palaniswami, O Panneerselvam, K P Munusamy, Thangamani, Velumani, Vaithilingam இவர்கள் எல்லோருமே வந்து உறுதுணையாக இருக்கிறார்கள். சசிகலா தினகரனும் கூட பாஜகவுக்கு அடிமைகளாகத்தான் இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்ப கடந்த சில நாட்களுக்கு முன்பு நம்ம பார்த்திருப்போம், ஐடி விங்ல இருந்து நிர்மல்குமார்னு பாஜக இருந்து ஒருத்தர் வந்து அதிமுக சேர்ந்தார். அதை ஒட்டி நடந்த சர்ச்சைகள்ல சரி பரவாயில்ல, ஏதோ அதிமுக என்பது வந்து அந்த பாஜகவுக்கு பாஜகவுக்கு ஒரு எதிரான நிலைப்பாட்டை எடுத்து விட்டார்கள் என்று நம்ம நினைச்சோம். அப்படி நினைக்கிற அந்த சமயத்துல பார்த்தீங்கன்னா நட்டா வருகை, இன்னும் இந்த மாத இறுதியில பிரதமர் மோடி வருகை தமிழகத்துக்கு என்கிற செய்திகள் வந்த உடனே இவர்களது நிலைப்பாட்டை மாத்துறாங்க. நட்டா ஒசூர்ல இருக்கையில, தருமபுரி அந்த பகுதியில இருக்கையில எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தலின் பேரில் கே பி முனுசாமி மோடி நல்லவர், வல்லவர், சிறந்தவர், உலகத்தை காக்க பிறந்தவர், இந்தியாவை காப்பாற்ற பிறந்தவர், நாங்கள் மோடி பிரதமர் ஆவதை ஆவதை விரும்புகிறோம், அதை ஆதரிக்கிறோம், அவருக்குத்தான் அவர் மீண்டும் பிரதமர் ஆக வேண்டும் என்கிற அளவுல வந்து அவர் கருத்தை சொன்னார். அவர் தனிப்பட்ட முறையில அவர்கள் முடிவெடுப்பதற்கு அவர்களுக்கு உரிமை உண்டு. ஆனால் அதிமுக என்பது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நிலைப்பாடு, நம்ம தனியாக தனித்து நின்று வெல்வோம், பாஜகவையும் எதிர்த்து களம் காண்போம், திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிர்த்து களம் காண்போம், நாற்பதிலும் நாம் வெற்றி பெறுவோம். யார் ஆட்சி அமைக்கிறார்களோ அவர்களை அனுசரித்து தமிழ்நாட்டினுடைய தேவைகளை நாம் நிறைவேற்றுவோம், உரிமைகளை நாம் பாதுகாப்போம். இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலேயே நடந்திருக்கு. கடைசியில வேணா அந்த காங்கிரஸோடு எண்பத்தி நாலு தேர்தலில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கூட்டணி வைத்தார், அவ்வளவுதான். அப்ப அம்மா காலத்திலையும் பார்த்தீங்கன்னா இறுதியில மோடியா லேடியா என்கிற அளவுல தனித்துவத்தை தான் அவர் வந்து பாதுகாத்தார். இதைத்தான் ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் விரும்புகிறான். அந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினாறு பதினாறு இந்த தேர்தல்கள் எல்லாம் பெற்ற தனித்து நின்று பெற்ற வெற்றிகள் தான் மீண்டும் தனித்து நின்று ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சி அமைக்கக்கூடிய பலத்தை அதிமுக கொடுத்தது. ஆனா இவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தல் தானே, அது என்னவோ ஆயிட்டு போகுது என்கிற பொழுது அந்த சிறுபான்மையினரது வாக்குகள் நம்ம விட்டு போயிடுது. அந்த சிறுபான்மையினர் வாக்குகள் நம்மளை விட்டு சென்று விடுகிற பொழுது அது அடுத்து சட்டமன்ற தேர்தல் நடந்தாலும் கூட அது நம்ம பக்கம் திரும்பி வர்றது இல்லை. அதனால நாடாளுமன்ற தேர்தலிலேயே பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை நாம் பிரகடனப்படுத்த வேண்டும். பாஜகவுக்கு எதிரான ஒரு அணியை நாம கட்டமைக்கணும். அப்படி கட்டமைக்கிற பொழுது திமுக இப்போ கூட்டணியில் இருக்கிற சில கட்சிகள் கூட அதிமுக கூட்டணியோடு இணைந்து பயணிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அப்ப வரும்போது தி பாஜக ஒரு புறம், திமுக ஒரு புறம், அதிமுக ஒரு புறம் என்று முக்கோண கூட்டணியாக நாம தேர்தல் களத்தை சந்திக்கிற பொழுது நிச்சயமாக அதிக இடங்களை, பெரும்பான்மையான இடங்களை அதிமுக கைப்பற்றும். இதைத்தான் அம்மா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல செய்தார், வென்றார். இப்போ ஒருவேளை நாற்பதுக்கு முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது நம்ம வெல்ல முடியலைனாலும் கூட இருபத்தஞ்சு முப்பதாவது நம்ம வந்து கைப்பற்றலாம். ஆனால் இந்த அடிமைகள், இவங்க மேல இருக்கிற வழக்குகள், ஊழல்கள், இவங்க பினாமிகள், கான்ட்ராக்டர்ஸு, கமிஷன் ஏஜென்ட்ஸு, இன்னும் இவங்கெல்லாம் வட மாநிலங்கள்ல கூட பாஜக ஆதரவோடு கான்ட்ராக்ட் எடுத்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அதுல கமிஷன் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் பாதுகாத்துக் கொள்வதற்காக அதிமுக என்கிற மாபெரும் இயக்கத்தை இவர்கள் அழிக்க நினைக்கிறார்கள். அதனால அதிமுக தொண்டர்கள் நினைக்கிறது என்னன்னா, தாமரை வந்து நட்டா சொல்லி ஒன்றும் வளர போறது இல்லை. நம்ம ஊர்ல குளம் கொட்டையில எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா தாமரை மலர்ந்துகிட்டு தான் வந்து இருக்குது. ஆனால் என்றைக்கும் தமிழ்நாட்டுல வாக்கு வங்கியாக தாமரை சின்னத்திற்கு உயர்வு கிடைக்காது. ஆளுகிற கட்சியாக திராவிட கட்சியும் திமு அண்ணா திமுக தான் இருக்கும், எதிர்கட்சியாக திமுக தான் இருக்கும். இது திராவிட பூமி. அது நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, அதை நாம் நிலைநாட்டுவோம். தொண்டர்கள் விரும்புகிற அந்த தொண்டர்கள் மூலமான தலைமையை நம்ம கொண்டு வருகிற பொழுது இதெல்லாம் சாத்தியமாகும். அதாவது கட்சியை ஒன்றுபடுத்தி தொண்டர்களால ஒரு தலைமையை உருவாக்கணும். எல்லாரையும் ஒண்ணு அம்மா மறைந்த பொழுது இருந்த உறுப்பினர்கள், அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உறுப்பினர்களை சேர்த்து கட்சிக்கு உள்ள உட்கட்சி தேர்தல் நடத்தி யாருக்கு தொண்டர்களது பெரும்பான்மையான ஆதரவு இருக்குதோ அவங்க தலைமையில செயல்படணும்.
ஆமாண்ணா.
நம்ம ஒரு பத்து லட்சம் பேர் வச்சு ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் நம்மளுக்கு அதுல ஏதாவது ஒரு சேர் கிடைக்குமா, நம்மளை கொஞ்சம் லெப்ட் சைடு உட்கார வைப்பாங்களா, ரைட் சைடு உட்கார வைப்பாங்களா, எது கேமராக்கு நல்லா தெரியும்னு பார்த்து அவங்க ஓடியாந்துருவாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர் போட்டோவை போட்டு அவருக்கு வேணுங்கிற ஒரு ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேருக்கு மட்டும் உறுப்பினர் அட்டையை கொடுத்து அவங்களுக்குள்ள தேர்தலை நடத்தி அவர் பொதுச் செயலரா வருவார். நீங்க உறுப்பினர் சேர்க்கைங்கிறது தலைவர் படம் அம்மா படத்தை போட்டு தமிழ்நாடு முழுக்க பொது விளம்பரங்கள்ல எல்லா பத்திரிகைகள்லையும் கொடுத்து ஒரு ஓபன் வெப்சைட்ல எல்லாரும் நீங்க வந்து மெம்பர்ஷிப் சேருங்க என்று அழைக்கப்பட்டு அதுல ஆன்லைன்ல அப்படியே மெம்பர்ஷிப் கொடுத்து, அம்மா காலத்துல அப்படித்தானே கொடுத்தாங்க, கொடுத்து அதுல வாங்குற மெம்பர்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணி அவங்க உண்மையிலேயே கட்சிக்காரரா மாற்று கட்சிக்காரரா, அதிமுகல அம்மா காலத்துல இருந்தாங்களா, தலைவர் புரட்சி தலைவர் காலத்துல இருந்தாங்களா, அவங்க பேக்ரவுண்ட் என்னங்கிறத செக் பண்ணி இறுதி வாக்காளர் பட்டியலை தயார் பண்ணி அவங்களுக்குள்ள தேர்தல் நடத்தணும். அதுதான் தொண்டர்களால் பண்ற தேர்தல். இது எடப்பாடி பழனிசாமி அவருக்கு வேணுங்கிற கொஞ்சம் பேர்த்துக்கு இந்த உறுப்பினர் அட்டையை கொடுத்து அவங்கனால ஒரு தேர்தலை நடத்தி மோசடியா நாங்க தொண்டரால தேர்ந்தெடுக்கப்பட்டோம்னு ஏமாற்று தான் மறுபடியும் செய்யறாங்க. அது புரிஞ்சுக்கோங்க. முதல்ல அந்த ஒரு லட்சம் பேரை உறுப்பினர் ஆக்கிட்டு அவங்க அந்த ஒரு லட்சம் பேரும் ஆளுக்கு நூறு நூறு அதிமுக உறுப்பினர்கள், புரட்சி தலைவர் காலத்துல இருந்தவங்க, அம்மா காலத்துல இருந்தவங்களை ஒருங்கிணைக்கிற பொழுது நமக்கு ஒரு கோடி பேர் வந்துடும். ஒரு கோடி தொண்டர்கள் ஒருங்கிணைந்து தேர்தல் ஆணையத்துல முறையிட்டு அந்த ஒரு நடுநிலையாக ஒருவரை நியமித்து தொண்டர்களால ஒரு தேர்தலை நம்ம நடத்துவோம். அதை நோக்கித்தான் நம்ம பயணிக்கிறோம். அவங்க எல்லாம் கட்சியில ஒரு முதலமைச்சரா இருந்தாங்க, கோடி கணக்குல கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறாங்க, அவங்க கையில வந்து அந்த பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க, அதை வச்சு செய்யறாங்க, இல்லைன்னா ஜாதியை வச்சு செய்யறாங்க. நம்ம அப்படி இல்லை, இல்ல எல்லோரு இடத்திலும் இந்த கருத்துக்களை எடுத்துட்டு போய் அவங்களையும் இணைத்து வலிமையான ஒன்றுபட்ட தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமையால ஒரு அதிமுகவை நம்ம வலிமைப்படுத்துவோம், உறுதிப்படுத்துவோம், வலிமையான அதிமுகவை நாம் கட்டமைப்போம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.